அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய Panchangam மற்றும் இன்றைய நாளுக்குண்டான விசேஷத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். திங்கட்கிழமை June பத்து, குரோதி வருடம் வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைய திதி வளர்பிறை chaturthi, சுக்லபக்ஷ chaturthi திதி. இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள். ஒரு முழு சுபமுகூர்த்த நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய சந்திராஷ்டம ராசி தனுசு ராசி. இன்றைய ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. கூலிகை நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுப முகூர்த்த ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேர சுபமுகூர்த்த ஹோரைகள் சூரிய உதய நேரத்திலிருந்து கணக்கிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. சூரிய உதயமானது காலை ஆறு மணி என்கின்ற நேரத்தை வைத்து கணக்கிடப்பட்டு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் என்று வைத்து கொண்டோமேயானால், நான் கொடுத்துள்ள அந்த நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி என்று சொன்னேன் அல்லவா, அதில் எட்டு நிமிடங்களுக்கு முன்னதாக நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். அதே போல் சூரிய உதயமானது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள் என்று வைத்து கொண்டோமேயானால், அந்த நான் கொடுத்துள்ள நேரத்தில் நீங்கள் பதினைந்து நிமிடங்களை கூடுதலாக சேர்த்து நீங்கள் கணக்கிட்டு கொள்ள வேண்டும். சூரிய உதய நேரத்தை அந்தந்த ஊர்களில் உள்ள கேலண்டர்களில் குறிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த நேரத்தை கணக்கிட்டு நான் கொடுத்துள்ள அந்த நல்ல நேரத்திற்கு அந்த நேரத்தை நீங்கள் கூட்டியோ அல்லது குறைத்தோ கணக்கிட்டு கொள்ள வேண்டும். இனி இன்றைய கிரக நிலவரம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் guru சூரியன் சுக்கிரன், மிதுனத்தில் புதன் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்பை பற்றி பார்க்கலாம். இன்றைய திதி சுக்லபக்ஷ chaturthi திதி, அதாவது விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாள். இந்த வளர்பிறை chaturthi திதியில் விநாயகரை வழிபடும் போது உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மேலும் இந்த வளர்பிறை chaturthi திதி என்பது உங்களுக்கு வரங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நன்னாளாக அமைகிறது. இந்த நாளில் நீங்கள் விநாயகரை வணங்கி வழிபட உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். மேலும் இன்றைய நாள் ஒரு முழு சுபமுகூர்த்த நாளாக இருப்பதனால் இந்த நாளில் திருமண ஏற்பாடுகள் செய்வதற்கும் வரன் பார்ப்பதற்கு, பெண் பார்க்க அனைத்திற்கும் உகந்த ஒரு நாளாக இருக்கிறது. மேலும் வீடு வாங்க, விற்க, அனைத்து வித சுப காரியங்கள் செய்வதற்கும் இன்றைய நாள் ஒரு முழு சுப நாளாக விளங்குகிறது. குழந்தைகளுக்கு கல்வியை முதல் முதலாக கற்பிப்பதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இந்த வளர்பிறை chaturthi நாள் விளங்குகிறது. இந்த வளர்பிறை chaturthi திதியில் நீங்கள் விநாயகரிடம் என்ன கோரிக்கை வைத்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். விநாயகர் மிகவும் எளிய தெய்வம். அருகம்புல்லை வைத்து நீங்கள் மனமாற விநாயகரை வேண்டினாலே உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். விநாயகரை இந்த chaturthi நாளில் நீங்கள் மனமாற பிரார்த்தனை செய்து ஓம் விநாயகாயா போற்றி என்று அந்த ஒரு நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்தாலுமே நிச்சயம் உங்களுக்கு சகல வரங்களையும் விநாயகர் தந்து அருள் புரிவார். அல்லது இந்த நாளில் உங்களுக்கு தெரிந்த விநாயகர் துதிகள், விநாயகர் ஸ்தோத்திரங்களை சொல்லி விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்து சகல நலங்களையும் நிச்சயமாக பெற முடியும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.